கருப்பசாமி அருளை பெற கருப்பசாமி நூத்தி எட்டு போற்றியை தினமும் கேட்க வேண்டும். கருப்பசாமி நூத்தி எட்டு போற்றியை தினமும் கேட்பதால் மனதைரியமும் எடுத்த காரியத்தை முடிக்கும் மன உறுதியும் வைராக்கியமும் நமக்கு ஏற்படும்.
அற்புத தெய்வமே போற்றி போற்றி. அனைவரையும் காப்பவனே போற்றி போற்றி. அலங்கார பிரியனே போற்றி போற்றி. அபிஷேக பிரியனே போற்றி போற்றி. அள்ளி முடிச்ச கொண்டையழகனே போற்றி போற்றி. அண்டமெல்லாம் இருப்பவனே போற்றி போற்றி. அகந்தையை அழிப்பவனே போற்றி போற்றி. ஆபத்தில் காப்பவனே போற்றி போற்றி. இல்லத்தை காப்பவனே போற்றி போற்றி. ஈடில்லா தெய்வமே போற்றி போற்றி. உருமாலை கட்டியவனே போற்றி போற்றி. உலகத்தை காப்பவனே போற்றி போற்றி. உள்ளத்து இருளை போக்குபவனே போற்றி போற்றி. உண்மை பரம்பொருளே போற்றி போற்றி. ஊக்கம் தருபவனே போற்றி போற்றி. எங்கள் குலதெய்வமே போற்றி போற்றி. என் குருநாதனே போற்றி போற்றி. எந்தன் மனதில் இருப்பவனே போற்றி போற்றி. எங்கும் நிறைந்தவனே போற்றி போற்றி. எத்திசையிலும் இருப்பவனே போற்றி போற்றி. எங்களுக்கு அருளும் கருப்பரே போற்றி போற்றி. எங்க கருப்பசாமியே போற்றி போற்றி. ஏழை பங்காளனே போற்றி போற்றி. ஐம்பொன் அழகனே போற்றி போற்றி. ஐயனாரின் தோழனே போற்றி போற்றி. ஐஸ்வர்யம் தருபவனே போற்றி போற்றி. ஒளிமயமானவனே போற்றி போற்றி. ஒப்பற்ற தெய்வமே போற்றி போற்றி. ஓவியமான பிறப்பே போற்றி போற்றி. ஔஷதமானவனே போற்றி போற்றி. கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி. கலியுகமூர்த்தியே போற்றி போற்றி. கண்கண்ட தெய்வமே போற்றி போற்றி. கருணை கடலே போற்றி போற்றி. கவலைகளை தீர்ப்பவனே போற்றி போற்றி. கல்வியை தருபவனே போற்றி போற்றி. கண்ணின் கருமணியே போற்றி போற்றி. காவல் தெய்வமே போற்றி போற்றி. காலமெல்லாம் காப்பவனே போற்றி போற்றி.
கார்மேக வண்ணனே போற்றி போற்றி. கீழ்த்திசை பார்த்த நாயகனே போற்றி போற்றி. குண்டலம் அணிந்தவனே போற்றி போற்றி. குழந்தை வரம் தருபவனே போற்றி போற்றி. குதிரை வாகனனே போற்றி போற்றி. குறைகள் தீர்ப்பவனே போற்றி போற்றி. குட்டி நிமித்தம் கேட்பவனே போற்றி போற்றி. குற்றம் பொறுக்கும் குணாளனே போற்றி போற்றி. குருவுக்கும் குருவே போற்றி போற்றி. கூப்பிட்ட குரலுக்கு வருபவனே போற்றி போற்றி. கோடி புண்ணியம் கொடுப்பவனே போற்றி போற்றி. சவ்வாது பூசுபவனே போற்றி போற்றி. சகலகலா வல்லனே போற்றி போற்றி. சந்தன பிரியனே போற்றி போற்றி. சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி போற்றி. சலங்கை கட்டியவனே போற்றி போற்றி. சர்வகாலமும் காப்பவனே போற்றி போற்றி. சாஸ்தாவின் காவலனே போற்றி போற்றி. சிவனின் அம்சமே போற்றி போற்றி. சிவசக்தி அம்சமே போற்றி போற்றி. சிவவடிவச் செல்வனே போற்றி போற்றி. சுக்குமாந்தடிச் சுந்தரனே போற்றி போற்றி. செங்கீரைச் சிங்கமே போற்றி போற்றி. செல்வம் தரும் செல்வனே போற்றி போற்றி. ஞாயிறு வடிவானவனே போற்றி போற்றி. திருமாலின் தளபதியே போற்றி போற்றி. திங்கட்சடையோனின் தொண்டனே போற்றி போற்றி. நம்பியவர்களின் நாயகனே போற்றி போற்றி. நல்லதை செய்பவனே போற்றி போற்றி. நற்புகழ் நல்குபவனே போற்றி போற்றி. நெஞ்சில் நிலைத்தவனே போற்றி போற்றி. நெற்கதிர் விளையச் செய்பவனே போற்றி போற்றி. குதிரைமொழி பகவானே போற்றி போற்றி. பரம்பரையை காப்பவனே போற்றி போற்றி. பணியாரப் பிரியனே போற்றி போற்றி. பங்காளிகளைக் காப்பவனே போற்றி போற்றி. படையல் பிரியனே போற்றி போற்றி. பக்தர்களுக்கு அருள்பவனே போற்றி போற்றி. பகைவர்களை நடுங்கச் செய்பவனே போற்றி போற்றி. பதினெட்டாம் படி கற்பரே போற்றி போற்றி. பாச்சோற்று பிரியனே போற்றி போற்றி. போற்றி பல பாட வைத்தவனே போற்றி போற்றி. மாங்கல்யம் காப்பவனே போற்றி போற்றி. முன்னோடி கற்பரே போற்றி போற்றி.
முக்கண்ணன் தளபதியே போற்றி போற்றி. முறுக்கு மீசை அழகனே போற்றி போற்றி. முண்டாசு கட்டியவனே போற்றி போற்றி. முள் செருப்பு அணிந்தவனே போற்றி போற்றி. மெய்வடிவானவனே போற்றி போற்றி. ராங்கியத்து ராஜாவே போற்றி போற்றி. ருத்ராட்சம் அணிந்தவனே போற்றி போற்றி. வைரவன் கோயிலின் வள்ளலே போற்றி போற்றி. வருணதேவன் போற்றுபவனே போற்றி போற்றி. வாரி வழங்கும் வள்ளலே போற்றி போற்றி. வாழ வைக்கும் தெய்வமே போற்றி போற்றி. வாழ்வு தருபவனே போற்றி போற்றி. வெற்றி தரும் கற்பரே போற்றி போற்றி. வெள்ளியங்கி அணிந்தவனே போற்றி போற்றி. செவ்விய காலனை வீழ்த்துபவனே போற்றி போற்றி. வெண்ணையுண்டோனின் அம்சமே போற்றி போற்றி. வேந்தர்க்கு வேந்தனே போற்றி போற்றி. வேண்டும் வரம் தருபவனே போற்றி போற்றி. வேட்டை பிரியனே போற்றி போற்றி. வேலங்குடி கற்பரே போற்றி போற்றி. வேத வடிவானவனின் சீடனே போற்றி போற்றி. வேள்வி வேந்தனின் காவலனே போற்றி போற்றி. வேற்றுமையின்றி அருள்பவனே போற்றி போற்றி. வையம் காக்கும் வள்ளலே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி.
கருப்பசாமி நூத்தி எட்டு போற்றியை கேட்டதற்கு மிகவும் நன்றி. கருப்பசாமி அருளை பெற உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.